அடுத்ததா நம்மளோட தோழர் அகிலா ஸ்ரீதர் அவர்கள் பேச இருக்காங்க. இவங்க தீந்தழல், எக்கோம்ஸ் கைதி அப்படின்னு 2 மொழிபெயர்ப்பு நாவல்களை வெளியிட்டிருக்காங்க. தோழர் பாஸ்கர் சக்தியோட வடக்கன் படத்துலையும் துணை இயக்குநராக பணியாற்றியிருக்காங்க. தோழர் அகிலா ஸ்ரீதர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். சந்தோஷ் வந்து எனக்கு வாசக சாலையிலேருந்து நான் சந்தோஷ் கூட வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். அப்பவே அவருக்கு தெரியும். அண்ட் அவர் அப்போலேருந்தே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா முதல் ஆளாக வந்து அதை நம்ம என்ன எழுதினாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோன்னா உடனே அவர் வந்து அதை என்கரேஜ் பண்ணி உடனே அதை பற்றி எழுதவும் சொல்வார். நிறைய பேர்கிட்ட வந்து அதை பற்றி சொல்லவும் செய்வார் நம்மளை பற்றி. ஸோ அப்போலேருந்தே அவர் வந்து அவர் கூட நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். அந்த நுட்பம் வந்து எனக்கு வந்து அவர் ஆரம்பிச்சப்போ வந்து ஆக்சுவலாக நான் அவர்கிட்ட வந்து, ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவருக்கு என்னெல்லாம் நடந்ததுங்கிறது எனக்கு கூடவே இருந்ததுனால தெரியும். நான் அவர்கிட்ட நிஜமாவே கேட்டது வந்து, ஏன் சந்தோஷ் இப்போ வேண்டாத வேலை நீங்கள் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறீங்க, நிஜமாவே நான் அப்படிதான் கேட்டேன். அது ஏன்னா அவர் வந்து எவ்வளோ சின்சியராக ஒன்று பண்ணி அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்ததுங்கிறது எனக்கு தெரியுங்கிறனால ஏன் இவர் திருப்பி போய் ஒரு கஷ்டத்தை வந்து வாங்கிக்கிறான்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் அவர் சொன்னார், இல்லை எனக்கு வந்து நிஜமாவே, ஏன்னா அவருக்கு வந்து கவிதைகள் மேலே வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அவருக்கு, எப்படியாவது அதை பற்றி கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் நான் வந்து அவர் பண்ணுறதை பார்த்துட்டு எனக்கே வந்து இது, அதுக்கப்புறம் நானே கூப்பிட்டு ரொம்ப பாராட்டினேன், ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க சந்தோஷ் அப்படின்ட்டு. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா வந்து என்கிட்டயும் அவர் கவிதை கேட்டாரு. நான் வந்து அப்பப்போ வந்து சும்மா கிறுக்கி வைப்பேன், அது கவிதையா இல்லையான்னு எனக்கே ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா நம்ம தீவிர வாசகராக இருக்கிறதுனால நமக்கு வந்து அது நம்மளே வந்து நிறைய ஜட்ஜ் பண்ணி நம்மளே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிப்போம். எனக்கே வந்து அது பெரிய டவுட்லாம் இருந்தது. ஆனாலும் அவர் வந்து அதை கேட்டு வாங்கி எனக்கு வந்து அதையும் பப்ளிஷ் பண்ணாரு. என்னை கவிஞர்னு வந்து ஆரம்பிச்சது வந்து போட்டது வந்து சந்தோஷ் தான். ஸோ நான் கவிஞராக எனக்கு ஏதோ ஒரு 2-3 கவிதை எழுதி கவிஞர்னு சொல்லிக்கிறேன்னா வந்து அதுக்கு சந்தோஷ் தான் காரணம். அந்த கவிதை அந்த கதையை பற்றி வந்து கதைகளுக்கும் ஆரம்பிச்சாரு. பட் அது அவரோட வேலை நெருக்கடி காரணமாக அநேகமாக நிறுத்திட்டான்னு நினைக்கிறேன். பட் திருப்பியும் அது தொடரும்னு நான் நம்புறேன். ஏன்னா சந்தோஷோட கலகம் இதழுக்கும் நான் வந்து என்னோட கதைகள்லாம் வரணுங்கிறதுக்காக சிறுகதையெல்லாம் எழுதிட்டு இருக்கேன். ஸோ சந்தோஷ இதில் வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதை விட முக்கியம் வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து அவருக்கு வந்துட்டு இருக்கும் போதும் வந்து அந்த நுட்பம் இணைய இதழை வந்து தொடர்ந்து எந்த பிரச்சனையும் வந்தாலும் அதை தொடர்ந்து நடத்துறதாகட்டும், அது வந்து அந்த பாட்காஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நம்ம வந்து ஒரு ஏன்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல வந்து நம்ம வந்து என்னதான் படிக்கிறதுனாலும் வந்து படிக்கிறதுக்கு எல்லாம் சோம்பல் படுவாங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து திருப்பி பாட்காஸ்டா எல்லாரும் கேட்குற மாதிரியான ஒரு இடத்துக்கு கொண்டு போறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். அதையும் தாண்டி அவர் வந்து நுட்பம் பொயட்ரி ஆன்லைன் ஒரு ரேடியோ ஆரம்பிச்சது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கவிதை வந்து உலக அளவுல நம்ம தமிழ் கவிதைகளை கொண்டு போய் சேர்த்த இடம்னு சொல்லலாம் அந்த ஒரு விஷயம், அந்த முயற்சி. இன்னைக்கு வந்து அதை தொடர்ந்து ரேவா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் அதுக்கு வரதெல்லாம் வந்து நானும் அதில் 2 தடவை ப்ரோக்ராம் பண்ணேன், தொடர்ந்து பண்ண முடியல, பட் திருப்பி பண்ணுவேன் நான். பட் அதில் ரேவாக்கு வர்றது இல்லை நான் பண்ண ப்ரோக்ராம் போகிறதெல்லாம் வந்து அந்த நேயர்களோட கடிதங்கள்லாம் வந்து அவர் எங்களுக்கு அனுப்புவார். ரேவாக்கு அனுப்புறதாகட்டும் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதாவது எல்லா நாடுகள்ல இருந்தும் அதை கேட்குறாங்க. ஸ்ரீலங்கா ஆகட்டும், யூஎஸ் ஆகட்டும், யூகே ஆகட்டும், அங்கிருந்தெல்லாம் வந்து அந்த நேயர்கள் வந்து இந்த ப்ரோக்ராமை கேட்குறாங்க. அண்ட் எனக்கு வந்து இந்த தமிழ் கவிதைகள் வந்து உலக அளவுல வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தது வந்து நுட்பம் ஆன்லைன் ரேடியோ தான். எனக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா சும்மா நம்ம வந்து கவிதைகள் எழுதுறோம் இல்லை பண்றோம், இது அதுக்காக ஒரு இணையதளம், இதெல்லாம் தாண்டி ஒரு உலக அளவுல ஒரு கவிதைகளை கொண்டு போய் சேர்த்ததுக்கு வந்து சந்தோஷ்க்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் நுட்பம் வந்து நிறைய வளரணும், பெரிய இடத்துக்கு போகணும். நாங்களும் அதெல்லாம் கூட இருப்போம் சந்தோஷ். Thank you.